தினமும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் எடுத்துக்கிட்டா இவ்வளவு நன்மைகள் கிடைக்குதா? ஆச்சரியமூட்டும் பலன்கள்து. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, கல்லீரலை பாதுகாக்க என பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை மஞ்சள் கொண்டுள்ளது. எனவே உங்களது டயட்டில் தினசரி ஒரு டீஸ்பூன் மஞ்சளை சேர்த்துக் கொள்வது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு வழங்கும் மஞ்சளின் உலகளாவிய விநியோகத்தில் ஆண்டுதோறும் இந்தியா சுமார் எழுபத்து எட்டு சதவீதம் பங்களிப்பை கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த அற்புத மசாலா மேற்கு நாடுகள் முழுவதும் பிரபலமாக இருக்கிறது. மஞ்சள் இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சீன மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பிரபலமான மூலிகை சிகிச்சையாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, கல்லீரலை பாதுகாக்க என பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை மஞ்சள் கொண்டுள்ளது. எனவே உங்களது டயட்டில் தினசரி ஒரு டீஸ்பூன் மஞ்சளை சேர்த்துக் கொள்வது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும், இதயம் சார்ந்த பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. மஞ்சளில் காணப்படும் முக்கிய வேதிப்பொருளில் குர்குமின் குறிப்பிடத்தகுந்த ஒன்று. இது இதயத்திற்கு தரும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பல ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. இதற்கு முக்கிய காரணம் இதிலிருக்கும் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள். மஞ்சளில் நிறைந்திருக்கும் குர்குமினானது இரத்தத்தை மெலிக்கவும், கொழுப்பை குறைக்கவும் மற்றும் தமனிகள் குறுகுவதை தடுக்கவும் உதவும் என நம்பகமான ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் குர்குமின் பல இதய பிரச்சனைகளுக்கு எதிராக பாதுகாப்பை வழங்குகிறது, கேன்சரை தடுக்கிறது. மஞ்சள் இருக்கும் குர்குமினின் ஆன்டி கேன்சர் விளைவானது பல்வேறு முக்கிய மருத்துவ பரிசோதனைகளில் நிரூபிக்கப்பட்ட மருத்துவ குணங்களில் ஒன்றாக உள்ளது. குர்குமினானது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி என்பதால் செல்களின் சேதம் மற்றும் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கும் என நம்பப்படுகிறது. அதேபோல பல மருத்துவ ஆய்வுகளின்படி குர்குமினானது கட்டிகளுக்கு எதிராக செயல்படும் விளைவுகளை கொண்டுள்ளது. இது கட்டிகள் உருவாவது மற்றும் ஆபத்தான செல்கள் உடலில் பரவுவதையும் தடுக்கிறது. இவ்வளவு நன்மைகளை கொண்டுள்ள குர்குமினை புற்றுநோய் சிகிச்சையில் கதிர்வீச்சு மற்றும் கீமோதெரபியுடன் இணைந்து பயன்படுத்துவது பற்றி ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். ஒட்டுமொத்த ஆரோக்கியம். மஞ்சளானது நம்முடைய ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கு உதவும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகையாக இருக்கிறது. ஏனெனில் குர்குமின் பல்வேறு வழிகளில் அழற்சி பாதைகளை மாற்றியமைக்கிறது. குர்குமினானது ப்ரோ இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ்களின் செயல்பாட்டை நேரடியாக கட்டுப்படுத்துகிறது மற்றும் அழற்சிக்கு சார் ஒரு மரபணுக்களை திறம்பட முடக்குவதாக ஆய்வறிக்கை ஒன்று கூறுகிறது. சுருக்கமாக சொன்னால், அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் உடலில் ஏற்படும் அழற்சியை தடுக்கிறது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குகிறது. நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் மிகவும் பயனுள்ள பாரம்பரிய ஆயுர்வேத சிகிச்சைகளில் ஒன்றாக மஞ்சள், இஞ்சி மற்றும் கருப்பு மிளகு ஆகியவற்றைக் கொண்டு தயாரிக்கப்படும் தேநீர் உள்ளது. குர்குமினின் ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சக்தி வாய்ந்த திறனை கொண்டுள்ளன. பொதுவாக மஞ்சளில் காணப்படும் குர்குமினானது நம்முடைய இரத்த ஓட்டத்தில் நன்கு உறிஞ்சப்படுவதில்லை என்றாலும் மஞ்சளை கருப்பு மிளகுடன் சாப்பிடுவது இதனை மேம்படுத்துகிறது. ஏனென்றால் மிளகில் பைபரின் ரத்தம் குர்குமினை உறிஞ்ச உதவுகிறது. எடையை குறைக்க இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் வெளியான ஆய்வு ஒன்று மஞ்சளில் காணப்படும் குர்குமினானது பிஎம்ஐயில் எப்படி நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை வெளிப்படுத்தியது. அதிக எடை கொண்டவர்கள் தொன்னூற்று ஐந்து சதவீதம் குர்குமின் கொண்ட எண்ணூறு மில்லிகிராம் சப்ளிமெண்ட்டை கடுமையான டயட்டுடன் எடுத்துக்கொண்டனர். முதல் முப்பது நாட்களில் அவர்களின் பிஎம்ஐயில் இரண்டு சதவீதம் மற்றும் அறுபது நாட்களுக்குப் பிறகு ஐந்து அல்லது ஆறு சதவீதம் வரையிலான நேர்மறை மாற்றங்களை கண்டனர். மஞ்சளின் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்கள் எடையை குறைக்க உதவுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சீரான குடல் இயக்கத்திற்கு பித்தப்பை மற்றும் பிற செரிமான நொதிகளில் பித்த உற்பத்தியை அதிகரிக்கும் திறன் கொண்டிருப்பதன் காரணமாக மஞ்சள் நம் செரிமானத்தை மேம்படுத்துவதாக கருதப்படுகிறது. நம் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதோடு மற்றும் உப்புச அறிகுறிகளை குறைக்கிறது. மஞ்சள் தூள் ஆரோக்கிய நன்மைகள். பழங்காலத்திலிருந்தே இந்தியர்கள் மஞ்சளை பயன்படுத்தி வருகின்றனர். சாதாரண காயமாக இருந்தாலும் சரி, தீக்காயமாக இருந்தாலும் சரி, அங்கே மஞ்சளிட்டால் அந்த காயம் மறைந்துவிடும். காரணம், மஞ்சளில் ஆண்டிமைக்ரோபியல் அதிகம் உள்ளது. மஞ்சள் பல்வேறு தொற்று நோய்களை எதிர்த்து போராடும் சக்தியை அளிக்கிறது. மஞ்சள் உள் மற்றும் வெளிப்புற காயங்களை குணப்படுத்த உதவுகிறது. மஞ்சளில் குர்குமின் என்ற இயற்கை பொருள் உள்ளது. இது ஆயுர்வேத மூலிகைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சளில் நிறைந்துள்ள பண்புகள். மஞ்சளில் குர்குமின் எனப்படும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. ஒரு ஆரோக்கியமான நபருக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு முதல் ஆயிரம் மில்லி கிராம் குர்குமின் தேவைப்படுகிறது. ஒரு டீஸ்பூன் மஞ்சளில் இருநூறு மில்லி கிராம் குர்குமின் உள்ளது. எனவே நான்கு அல்லது ஐந்து தேக்கரண்டி மஞ்சளை எடுத்துக்கொள்ளுங்கள். நேரடியாக சாப்பிடுவதை விட கறிகளில் சேர்ப்பது நல்லது. மஞ்சள் பால் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். மஞ்சள் பொதுவாக இரத்தக் கசிவை தடுக்கவும் காயங்களுக்கு சிகிச்சையளிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் மஞ்சள் பால் கை கால்வலியை போக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. தினமும் காலையில் ஒரு கிளாஸ் பாலில் அரை டீஸ்பூன் மஞ்சளை கலந்து குடிக்கவும். இது உடல் அழகை அதிகரிக்க உதவுகிறது. மஞ்சள் பாலை குடிப்பதால் உடலில் தேங்கியுள்ள கொழுப்பை படிப்படியாக கரைக்க முடியும். இதய பிரச்சனை நீங்கும். மஞ்சள் ஒரு இயற்கை மருந்து. இதை பயன்படுத்தினால் இரத்தத்தில் உள்ள அழுக்குகள் நீங்கி இரத்த ஓட்டம் மேம்படும். அவை தமனிகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கின்றன. இதய பிரச்சனைகளையும் நீக்குகிறது. மஞ்சளை உட்கொள்வதால் எலும்புகள் வலுவடையும். பாலில் மஞ்சளை கலந்து குடித்து வந்தால் எலும்பு பிரச்சனைகள் குறையும். இரத்த சர்க்கரை அளவு. இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும்போது மஞ்சள் பால் எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைப்பதோடு சர்க்கரை நோய் பிரச்சனையையும் நீக்குகிறது. உடல் எடையை குறைக்க உதவும் மஞ்சள். மஞ்சள் எடையை குறைக்க பெருமளவு உதவுகிறது. ஏனெனில் இது வலுவான அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. மஞ்சள் பித்தப்பை மற்றும் பிற செரிமான நொதிகளில் பித்த உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் உங்கள் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வாசனைக்கும் நிறத்துக்கும் மசாலா உணவுகளில் சேர்க்கப்படும் மஞ்சளில் பல மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளன. மேலும் மஞ்சள் சிறந்த வலி மற்றும் வீக்க நிவாரணியாகவும் தோலை பாதுகாக்கும் அரணாகவும் விளங்குகிறது. மஞ்சளின் ஆரோக்கிய பலன்கள் குறித்து பார்ப்போம். மஞ்சள் இரத்தத்தை சுத்தம் செய்து உங்கள் சக்திக்கு ஒரு தெளிவான தன்மை அளிக்கிறது. உடல் அதிர்வோடு பளபளப்பாக இருப்பதை காண முடியும். சளி தொந்தரவால் அவதிப்படுபவர்கள், தினமும் காலையில் மூக்கடைப்பால் சிரமப்படுபவர்கள் வேப்பிலை, தேன், மஞ்சள், மிளகு இவற்றை உட்கொள்வதன் மூலம் பெரிதும் பலன் பெறலாம். பத்து பன்னிரண்டு மிளகை பொடித்து ரெண்டு ஸ்பூன் தேனில் இரவு ஊற வைக்கவும். காலையில் இதை சாப்பிடலாம். தேனில் சிறிது மஞ்சள் கலந்து உண்பதும் பலன் தரும். வெறும் வயிற்றில் மஞ்சள் உட்கொள்வது வயிற்றை சுத்தம் செய்யும் முறை. மஞ்சள் கலந்த பாலில் நோய் எதிர்ப்புச் சக்தி அதிகமாக இருப்பதால் தோல், சிறுகுடல், குடல் மற்றும் மார்பகப் புற்றுநோய் வராமல் நம்மை பாதுகாக்கும். புற்றுநோய் செல்களை தடுக்கும். கீமோதெரப்பியால் உண்டாகும் பக்க விளைவுகளையும் குறைக்கும். இதில் வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்க்கும் தன்மை அதிகம் இருப்பதால் சளி, இருமல் தீரும், தொண்டை கரகரப்பாகும் பிரச்சினைக்கு உடனடி நிவாரணம் தரும்.
மஞ்சள் கலந்த பாலை குடிக்கும்போது உடல் வெப்பம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நெஞ்சு சளி மற்றும் சைனஸ் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மஞ்சள் கலந்த பால் கீழ்வாதத்தை குணமாக்கும். முடக்குவாதத்தின் காரணமாக உண்டாகும் வீக்கத்தையும் குறைக்கும். தசை மற்றும் எலும்புகளில் ஏற்படும் வலியை குறைத்து வளைவுத்தன்மையை அதிகரிக்கும். முதுகுத்தண்டு மற்றும் மூட்டுகளை உறுதிப்படுத்தும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆன்டி ஏஜிங் பொருட்கள் போன்றவை ஏராளமாக உள்ளது. மேலும் இதில் குர்குமின் என்னும் பொருளும் உள்ளது. இவை உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வளிப்பதாக பல ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நினைத்தால் தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து குடித்து வார வரட்டு இருமல் குணமாகும். அடுத்த வீடியோவுக்கு உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன? கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆரோக்கியமான தகவல்களுக்கு மிஸ்ஸாகாம் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome powder YouTube சேனலுக்கு உங்கள் ஆதரவே எங்களுடைய உற்சாகம். நன்றி நண்பர்களே. சந்திப்போம் அடுத்த பயனுள்ள வீடியோவில்.